வணக்கம். கேழ்வரகு மாவில் பூரி எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். இதுக்கு நம்மளுக்கு தேவையான அளவு மாவு எடுத்துக்கலாம். இதுக்கு அளவெல்லாம் தேவையில்லை. ஒரு டம்ளர் அளவு மாவு எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு. இப்போ ஒரு டம்ளர் அளவு மாவு எடுத்திருக்கோம். அதுக்கு வந்து முக்கால் டம்ளர் அளவு தண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி பேப்பர் இருந்தால் எடுத்துக்கோங்க. அடுப்பில் பாத்திரம் வச்சுட்டு அளந்து வச்சுருக்க தண்ணி சேர்த்து கொதிக்க விடலாம். தேவையான அளவு உப்பு. உப்பு கரைஞ்சதும் மாவை சேர்த்து கிளறணும். லேசாக கொதிக்க ஆரம்பிக்கையில் மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறணும். உடனே கெட்டிப்பட்டுடும். ஒரு அரை நிமிஷத்தில் கெட்டி ஆயிரும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கிளறி எடுத்துக்கணும்.
ஆறுனதுக்கப்புறம் நல்லா பிணைஞ்சு எடுக்கலாம். முக்கால் கப் அளவு தண்ணி சரியாக இருக்கும். இந்த மாதிரி பேப்பர் இல்லைன்னா மாவு தொட்டு தேய்ச்சிக்கலாம். சின்ன சின்ன உருண்டையாக உருட்டிக்கலாம். மாவு தொட்டுட்டு தேய்க்கலாம், இல்லைன்னா எண்ணெய் தொட்டுட்டும் தேய்ச்சிக்கலாம். பேப்பர் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கலாம். ரொம்ப மாவு வந்து இலகி இருந்தாலும் வராது. அப்படி மாவு இலகி இருந்ததுன்னா மாவு தொட்டுட்டு தேய்க்கணும். பூரி பொரிக்கிற அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். பூரி நல்லா ரவுண்டாக வேணும்னா இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுட்டு ஒரு வட்டமான இதை வச்சு கட் பண்ணிக்கலாம். இது மேலே மெதுவாக உருட்டி விடணும். மெதுவாக எடுத்து போடலாம்.
எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கணும். அப்போ தான் போட்டோடனே உப்பி வரும். மேலே சூடாக இந்த மாதிரி தெளித்தோம்னாலும் உப்பி வரும். சின்ன சின்ன பூரியாக பொரிச்சோன்னா கம்மியாக எண்ணெய் வச்சுக்கலாம். பெரிய பூரிக்கு நிறைய எண்ணெய் வேணும்.
சுவையான கேழ்வரகு பூரி ரெடி ஆயிடுச்சு. இது எல்லா வகை குருமா கூடயும் சேர்த்து சாப்பிடலாம். நன்றி.